Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம Kathamba Chutney எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே சட்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம தாளிச்செல்லாம் போடுவோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் நீங்கள் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஊர் சைட்லலாம் இந்த சட்னியை வந்து அடிக்கடி செய்வாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் கூட எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு 5 இல்லை 4 காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. இது கூடவே 2 துண்டு வந்து இஞ்சி நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க, தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு வந்து ஒரு பூண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய பூண்டு ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் சின்ன பூண்டாக சேர்த்துக்கோங்க. அது தோலோடு சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்த்து நீங்கள் வந்து அதை அரைச்சி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தக்காளியும் வெங்காயம் ரெண்டு ரெண்டு அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வதக்குற பக்குவம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொன்னிறமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இந்த டைமில் வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 5 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் ஆல்ரெடி நம்ம வந்து காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் காரம் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேலே தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை நறுக்கிட்டு வச்சிருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நார்மலாக பூ கட்டும்போது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பூ வந்து சேர்த்து கட்டுறோம்னா அது வந்து கதமோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சட்னி, இந்த சட்னி பண்ணும்போது நம்ம வந்து நிறைய பொருள் நம்ம சேர்த்து பண்ணுறோம். அதனால இந்த வந்து ஊர் சைட்லலாம் வந்து கதம்ப சட்னின்னு சொல்லுவாங்க. தக்காளி கொஞ்சம் வதக்கிட்டு பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. தக்காளியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப வதக்கிடாதீங்க, கொஞ்சம் வந்து அரை வேக்காட்டில் இருக்க மாதிரி நல்லா வந்து வதக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து புளிப்புத்தன்மை வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து புதினா வந்து ஒரு கட்டு புதினா வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு புதினாவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு கொத்தமல்லி பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு கொத்து வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா பிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை ஆட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பிஞ்சு கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. பெரிய கருவேப்பிலையாக சேர்க்காதீங்க, ஏன்னா வந்து அரைப்படாது. அதனால் வந்து பிஞ்சு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பெரிய கருவேப்பிலை கூட எடுத்து பண்ணலாம், ஆனால் வந்து அரைப்படாது சரியாக. அதனால் வந்து கொஞ்சம் பிஞ்சு கருவேப்பிலையை எடுத்து பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வதக்கி இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து கலருக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு அந்த கலரே போதும்னா வந்து நீங்கள் வந்து நார்மலாக அப்படியே போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காரமும் கம்மியாக இருக்கும், கலராகவும் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். காரம் வந்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா மிக்சியில் தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. நல்லா போட்டு நல்லா வந்து இதுலேயே ஈரப்பசம் இருக்குது பார்த்திங்கன்னா அதில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமேலு ஒரு கைப்பிடி அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதிக லெவலில் கூட சேர்க்கலாம். நீங்கள் கரெக்டாக வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி கூட நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலக்கி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி சட்னி மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து கட்டியாக இருக்குன்னா கட்டியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்க்கலாம். மிக்சியிலலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. தனியாக பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமே உங்கள் உப்போட லெவல் வந்து கம்மியாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கவங்க பசங்களும் பெரியவங்களும் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாத உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி சட்னிலாம் வந்து புதுசாக நீங்கள் வந்து லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னி பண்ணி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி சட்னி தான் எனக்கு வேணுன்றது அடம்பிடிச்சு கேட்பாங்க. ரொம்பவும் டைம் எடுக்காது, ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். எல்லாமே வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதை இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.